என்னது, நம்ம திருநெல்வேலியில ஷர்ட்ஸ்லாம் வெறும் 99 ரூபாய்க்கு தராங்களா? ஷர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, காட்டன் பேண்ட்ஸ்லாம் வெறும் 199 ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. எங்க நானே யோசிக்கிறீங்க? நம்ம திருநெல்வேலியில வடக்கு பைபாஸ்ல ஆப்பிள் ட்ரீ ஹோட்டல் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட், அதாவது நம்ம வண்ணாரப்பேட்டையில இருக்கிற சக்சஸ்ல தான் தர போறாங்க. ஆல்ரெடி அங்க இருந்த ஸ்டோரை ரினோவேட் பண்ணி நியூவா புத்தம் புது பொலிவுடன் திறப்பு விழா வர அக்டோபர் 3 வியாழக்கிழமை காலையில 9 மணிக்கு நடக்க போகுதுங்க. சோ ஓப்பனிங் ஆஃபரா தான் நம்ம திருநெல்வேலியிலேயே யாருமே கொடுக்காத இந்த ஒரு ஆஃபர். அதாவது கேஷுவல் செட் வெறும் 99 ரூபாய்க்கும் காட்டன் பேண்ட் 199 ரூபாய்க்கு கொடுக்க போறாங்களாமா. சூப்பர்ல. இது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட நீங்க வேற எந்த ஒரு ட்ரெஸ் எடுத்தாலுமே வெறும் 30 ரூபாயில இருந்து 499 ரூபாய் தானா. வேற லெவல்ல. இவங்களே எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றனால தான் இந்த ஒரு பிரைஸ்க்கு கொடுக்க முடியுதாமா. இவங்க தமிழ்நாடு ஃபுல்லா மொத்தம் 19 பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்களாமா. இப்போ நம்ம வண்ணாரப்பேட்டையில இருக்கிற சக்சஸ ரினோவேட் பண்ணி புத்தம் புது பொலிவுடன் ஓபன் பண்றனால இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. சோ இந்த ஆஃபர்ஸோட சேர்த்து உங்க தீபாவளி பர்ச்சேஸையுமே பண்ணிக்கோங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் எப்படி? அப்புறம் என்ன, நீங்களும் இந்த ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய ரெகுலர் ஆஃபர்ஸ் எல்லாம் தெரியணும்னா டேக் பண்ணிருக்க இந்த ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனிவே, டாடா.